டமாஸ்கஸ் நகரின் மையத்தில் இருந்த ஒரு சந்தை விறுவிறுப்பாக இருந்தது. அப்ப அந்த சந்தையில் திடீரென்று ஒரு கூட்டம் கூடுகிறது. எல்லாமே சேர்ந்து ஒரு மனிதரை போட்டு அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அந்த மார்க்கெட்டில் இருந்தாங்க. அப்ப இவரும் போய் பார்க்கிறார், என்ன ஒரே கூட்டமாக இருக்கிறதே, பரபரப்பாக இருக்கிறதே, மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நபரை போட்டு அடித்துக் கொண்டிருக்கிறார்களே, என்ன இருக்கும் என்பதாக ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த கூட்டத்தில் போய் பார்க்கிறாங்க. என்ன பார்த்தாங்க என்பதாக சொன்னா, மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மனிதரை போட்டு அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த மக்கள் எல்லாம் விளக்குகிறார்கள். விளக்கியதற்கு பிறகு அது அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மக்களை பார்த்து கேட்கிறாங்க, ஏன் எல்லாம் சேர்ந்து இந்த மனிதரை போட்டு அடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மக்களை பார்த்து கேட்கிறாங்க. அப்ப அந்த மக்கள் சொல்றாங்க, இவன் ஒரு பாவி, இவன் ஒரு குற்றவாளி, அதனால இவன் ஒரு பாவம் செஞ்சுட்டான், அதனால நம்ம எல்லாம் சேர்ந்து போட்டு அடிச்சுட்டு இருக்கிறோம் என்பதாக அந்த மக்கள் சொன்னார்கள். அது அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு அழகான ஒரு உதாரணத்தை சொல்றாங்க பாருங்க. ஒரு மனிதர் கிணற்றிலோ அல்லது ஏதாவது ஒரு குளத்திலோ விழுந்து அவரால் வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தால் நீங்க என்ன செய்வீங்க என்பதாக கேட்டாங்க. ஏன்டா போய் விழுந்துட்டேன் என்பதாக போட்டு அடிப்பீங்களா, அல்லது அந்த மனிதரை எப்படியாவது நம்ம காப்பாற்ற வேண்டும் என்பதாக கை கொடுத்து நீங்கள் வந்து அவரை வெளியே வர வைப்பீங்களா என்பதாக கேட்டாங்க. அப்போ அந்த மக்கள் சொன்னார்கள், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மனிதரை நம்ம திட்ட மாட்டோம், மாறாக எப்படியாவது காப்பாற்ற முயற்சி செய்வோம் என்பதாக சொன்னாங்க. அப்போ ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மக்களை பார்த்து சொன்னாங்க, இந்த மனிதரும் அப்படித்தானே, ஒரு தவறு செஞ்சிருக்கிறாரு, ஒரு பாவத்தில் விழுந்துட்டாரு, அவரை நீங்கள் சொல்லி தர வேண்டும் அல்லவா, நீங்கள் சொல்லி புரிய வைக்க வேண்டும் அல்லவா, இந்த மாதிரி தவறு செய்யக்கூடாது, தப்பு செய்யக்கூடாது, மென்மேலும் மென்மேலும் அவன் செஞ்சால் அப்போ தண்டனை தரலாம், ஆனால் ஒரே ஒரு முறை குற்றம் செய்ததற்காக இப்படியெல்லாம் சேர்ந்து போட்டடிக்கிறது முறையல்ல, அவரை அன்பாக சொல்லி புரிய வைக்க வேண்டும், இதுதான் நம் மீது உள்ள கடமை என்பதாக அந்த அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்போ அந்த மார்க்கெட்டில் இருந்த அந்த சந்தையில் இருந்த ஒரு நபர் சொல்றாரு, அபூதரே, இவர் மீது உங்களுக்கு வெறுப்பு இல்லையா, இவர் ஒரு பாவியாச்சே, இவர் மீது உங்களுக்கு வெறுப்பு இல்லையா என்பதாக கேட்கும் பொழுது அந்த அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், மக்களை நாம் வெறுக்கக்கூடாது, பாவம் செய்பவர்களை வெறுக்கக்கூடாது, மாறாக அந்த பாவத்தையும் பாவ செயல்களையும் தான் நாம் வெறுக்க வேண்டுமே ஒழிய அந்த பாவி அந்த பாவியை நாம் வெறுக்கக்கூடாது, எப்படியாவது அவர் சொல்லி திருத்து தான் நம்ம முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அந்த அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வார்த்தையை சொன்னாங்க, இந்த மனிதன் பாவம் விட்டு தன்னுடைய பாவத்தை உணர்ந்து அல்லாஹ்விடம் தௌபா செய்து மீண்டு வந்து விட்டான் என்பதாக சொன்னால் இவன் தான் என்னுடைய சகோதரன் என்பதாக சொன்னான். எனவே ஒரு மக்களை நாம் வந்து அரவணைச்சிட்டு போகணும். ஒரு மனிதன் தவறு செய்தாலும் முடிஞ்ச அளவுக்கு எப்படியாவது புரிய வைக்கணும், சொல்லி புரிய வைக்கணும். நாம் உடனடியாக ஆக்ஷன் எடுத்துட்டோம், போய் அடிச்சிட்டோம், அவனை திட்டிட்டோம், கெட்ட வார்த்தையில் பேசிட்டோம் என்பதாக சொன்னால் அவனும் திரும்பி கெட்ட வார்த்தைகள் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அவனும் திரும்பி கையெடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நல்ல முறையில் மக்களிடத்திலே நம் அன்பை காட்ட வேண்டும். தவறுகள் செய்தால் சரியான முறையில் முறையாக அதை திருத்த நம்ம முயற்சிக்க வேண்டும். ஒருவருக்கொருவராக அல்லாஹுக்காகவே நேசம் கொள்ள வேண்டும். நாம் ஒருவருக்கு ஒருவராக கலிமா சொன்னதின் அடிப்படையில் முஸ்லிம்களாக சகோதரர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவருக்கும் இந்த விஷயத்தை விளங்கியதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன்.